ஆஷுராவை மறந்த உம்மத்து சமீப காலமாக நிறைய உருவாயிருக்கு. இந்த ஊர்ல இல்லை, எல்லா ஊர்லயும் ஆஷுராவுடைய நாள் வந்துருச்சுன்னா சிறப்பாக இருக்கும். 9, 10 நோம்புக்காக வேண்டி பஜாரில் போய் காய்கறி வாங்குறது, கறி வாங்குறது, சமைச்சு போடுறது. அந்த 2 நாளும் வீட்டில் எல்லாரும் நோன்பாளிகள் தான். இந்த மொபைல் ஃபோனும் டிவியும் 6:30 11 மணி வரைக்கும் கேடு கட்ட சீரியலும் வந்ததுக்கு பின்னால எல்லாம் காலங்காலமாக எல்லாம் குறைஞ்சு போயிடுச்சு, எல்லாம் குறைஞ்சிடுச்சு. அங்கே பாங்கு சொல்கிறாங்க, டிவி ஆஃப் பண்ணு ஒரு காலத்தில் அம்மா சொன்னாங்க. இப்போ அதே அம்மா பாங்கு சொல்கிறாங்க, கொஞ்சம் சவுண்டை கூட்டி வைட்டின்னு சொல்கிறாங்க. ஏன்னா முக்கியமான அங்கே வசனங்கள் ஓடிட்டு இருக்குது அந்த கதாபாத்திரத்தில். இந்த பாங்கு சத்தம் தொந்தரவு பண்ணுறதுனால அவன் அந்த இடத்துல என்ன பேசினான்னு கூட விளங்கலை. நான் வந்து ஏதோ வீட்டில் ஒளிஞ்சிட்டு பார்த்தேன்னு சொல்லாதீங்க, யதார்த்தத்தை நான் பதிவு பண்ணுறேன். அது உண்மையாக இருந்தால் அல்லாஹ் அதுக்கு இதாயத்தை கொடுக்கட்டும். கண்ணிமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இப்படியே போயிட்டு இருந்தா இஸ்ராயல் வந்து நின்றுவார், வாங்க போகலாம், நம்ம கிரவுண்டுக்கு போகலாம், இழுத்துட்டு போயிடுவார். அங்கே போய் கால ரப்பி லஅல்லி அஅமலு சாலிஹன், அல்லாஹ் ஒரு தடவை அனுப்பேன், மறுபடியும் போய் நான் நோன்பு வச்சுட்டு வரேன்னு கேட்டால் அல்லாஹ் விடுவானா? முதல்ல நாம விடுறோமா? நம்ம வீட்டுக்கு ஒரு களவாணி பையன் வந்து ஏதாவது திருடிட்டு போயிட்டான், இதை விட்டுருங்க அப்படின்னு கெஞ்சுறான். நம்ம வந்து அவ்வளோ நல்லவர்களா விட்டுடுவோம். உடனே உன்னை என்ன பண்ணுறேன்பா, இப்போயே கொண்டு போய் உன்னை டின்னு கட்டணா இல்லையா, கொண்டு போகிறோமா இல்லையா காவல்துறைக்கு? ஒரு சாதாரண ஒரு திருடன் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாலே நாம என்ன செய்யறதில்ல, அவனை மன்னிச்சு விடுற அந்த தன்மை நம்மகிட்ட கிடையாது. பேசுறவங்கிட்டே கேட்கறவங்க கிட்டயோ தன்மை இல்லாதவர்களை வாழக்கூடிய நாம் ரப்புல் ஆலமீன் மட்டும் எப்படி நம்ம விட்டு கொடுப்பான்? நம்ம ஒரு நாள் மன்னிச்சு விட தயங்குறோம். அல்லாஹ் 70 வருஷம் கொடுத்தான். 70 ஆண்டு காலம் நமக்கு வாய்ப்பை தந்து ஒழுங்கா தொழு, ஒழுங்கா நோன்பு வை, அந்தந்த மாசத்துடைய சிறப்பை அடைஞ்சிக்கொண்டு அல்லாஹ் நமக்கு பாக்கியத்தை கொடுத்தோம். அந்த பாக்கியத்தை பொடுபோக்கா கடந்து வாழ்ந்துட்டு அடக்கம் பண்ணி போனதுக்கு பின்னால குதிச்சு.